நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் ரொம்பவும் கம்மியான விலையில் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட குணத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே வந்து தெரியும் எவ்வளோ ஒரு அமைதியாக, அதாவது அந்த பெரியவர் தான் வந்து உக்காந்தி தான் வந்து கறக்குறாரு. ரொம்ப வந்து பொறுமையாக இருக்குதுங்க. இளம் கன்று மாடு ரொம்ப ரொம்ப சாதுவாக இருக்குது. கன்று போட்டு 10 நாள் ஆகுது அப்படின்னு இருக்காருங்க. அருமையான ஒரு கிடாரி கன்று வந்து போட்டிருக்குங்க. இந்த மாட்டோட ரகம் வந்து பார்த்திங்கனாக்கா அதாவது ரெட்டின் ஜெர்சி மாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா ரோஸ் மூக்கில் கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கொம்பு விழுந்திருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா வெள்ளை கொம்பு விழுந்த மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கறவைத்திறன் வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் மாட்டோட பல்லுன்னு பார்க்கும்போதுங்க 6 பல்லுலேருந்து இப்போ தான் கடப்பல்லுக்கு முளைக்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது ஈத்து இப்போ தான் கன்று போட்டிருக்கு. நான் வாங்கிக்கிட்டாலும் ஒரு 4-5 ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வந்து வச்சுக்கலாங்க. 10 நாள் மட்டுமே ஆகுது. அழகிய கிடாரி கன்று வந்து போட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கும் கன்றுக்கும் ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய சுழி எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் 2 வேளைக்கும் சேர்த்து, அதாவது காலையில் ஒரு 4 லிட்டரும் மாலை வேளையில் ஒரு 3 லிட்டரும் ஒரு 7 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான மாடு, குணத்துலேயும் நல்லா தரமான மாடு அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டில் வந்து ஒரே ஒரு சின்ன குறை மட்டும் இருக்குது. அது என்னன்றதையும் சொல்கிறேன். அதனால் விலை வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபுளாக வந்து கொடுக்குறாங்க. 32,500 ரூபா மட்டும்தாங்க அவங்க வந்து ரேட்டே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதிலிருந்தும் ஏதோ அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டில் என்ன ஒரே ஒரு குறைன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது 3 காம்பில் மட்டும்தான் பால் வரும், ஒரு காம்பில் வந்து பால் வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு காம்பில் பால் வராததுனால ரேட் வந்து 32,500 ரூபா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அனுசரித்து பண்ணி கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வண்டி வாடகை பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடும், மாட்டோட அமௌண்ட் வந்து தனியாக வந்துருங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்து கூட தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் தாலுக்கா சாக்கோட்டை கிராமம் அப்படின்ற பகுதியிலிருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக உங்களோட வீட்லேயும் இதே போல் ஆடு மாடுகள் சேல்ஸுக்கு இருக்குது அப்படின்னாக்கா நம்மளோட சேனலில் நீங்களும் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவோட ரைட் சைட் கார்னரில் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட சேனல் நம்பர் வந்து கொடுத்துருக்கு விளம்பரம் செய்ய. இந்த நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு ஆடு மாடுகளையும் விளம்பரப்படுத்தி தாராளமாக விற்பனை பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.